Hi friends, welcome to saikavi channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான ஒரு டிஷ் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா சுட சுட காலி ஆயிரும். அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு போலி சாப்பிடணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அதை வந்து மாவு பிசைஞ்சு செய்கிறதுக்கு நிறைய பேர் வந்துட்டு கஷ்டப்படுவோம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அதே மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட்டு மாறவே மாறாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேங்காய் வந்து துருவி எடுத்திருக்கேன். சர்க்கரை வந்து அதோடு சேர்த்து கலந்து வச்சுக்கிட்டேன். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம மாவு வந்து கலக்கிக்கலாம். மாவு வந்து மைதா மாவு தான் நான் வந்து எடுத்திருக்கேன். மைதா மாவு எடுத்தால் தான் டேஸ்ட்டு வந்துட்டு அதே மாதிரி இருக்கும். அதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கிறேன் கலருக்காக. இது வந்து மாவு பிசைஞ்சு கூட நம்ம சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்துட்டு மாவு வந்து கரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ தோசையாக ஊற்றிக்கலாம். இதில் வந்து சுற்றி நீங்கள் வந்து நெய் விட்டுக்கலாம். நெய் இல்லாட்டி எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நம்ம கலந்து வச்ச தேங்காய் சர்க்கரை இதை வந்து இதில் சேர்த்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். வெந்ததுக்கப்புறம் திருப்பி எல்லாம் போட வேண்டாம், அப்படியே வந்து எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக இன்னொரு தோசையும் வந்து சுட்டுக்கலாம். உங்களுக்கு மைதா மாவு வேண்டாட்டி நீங்கள் கோதுமை மாவில் கூட செஞ்சுக்கலாம். சுடும்போதே பார்த்திங்கன்னா அவ்வளோ வாசனையாக டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இப்போ எல்லாத்தையுமே சுட்டுட்டு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக எல்லாருக்குமே இது வந்து பிடிக்குங்க. பாருங்கள், இப்போ இதையும் நான் எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், சூப்பராக வந்து ரெடி பண்ணியாச்சு. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், எல்லாருக்கும் கொடுத்து சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.